அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தற்பொழுது குடிவில் பள்ளிவாசல், பஹ்ரைனால் கட்டி கொடுத்த குடிவில் பள்ளிவாசல் வந்திருக்கிறேன். அதிலிருந்து மக்கள் வாழ்கின்ற இடம் பாருங்க. இந்த இந்த மரத்துக்கு அங்கே அந்த ரோட்டில் இருக்கிறவா அண்ணன் வச்ச அண்ணா அவன் இது இதில் மலை மக்கள் வாழ்கிறாங்க. மக்கள் வாழ்கின்ற இடம் தான் இதெல்லாம். எவ்வளோ எப்படி வெயில் பார்த்தீங்களா? இந்த வெயிலுக்கு மத்தியில் மக்கள் அங்கே சிறப்பாக வாழ்கிறாங்க. மாஷா அல்லாஹ் சொல்லி கடும் க- இந்த வெயிலுக்குள்ளே கடும் கஷ்டம், தண்ணி இல்லை இல்லை இருந்தாலும் மக்கள் வாழ்கிறாங்க. அன்னைக்கு அதில் மட்டும் கொஞ்சம் ஆற்றுல தண்ணி தெரியுது, அந்த ஆற்றுல தண்ணி தெரியுது. சில அதில் மீன் பிடிக்காங்க. அதுக்கு அங்கே ரோட்டு இருக்குது. ரோட்டால் போனால் அங்கே புல்லா வச்சுக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. நான் இப்போ பள்ளி வயலில் தான் காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய மக்கள் வாழ்கிற இடம், தண்ணி பாதை. அதில் அங்கால தான் நான் மக்கள் அந்த அதெல்லாம் மக்கள் வாழ்கிற இடம், தென்னந்தோப்புகள் அதுமாதிரி. அந்நேரமே அந்த வேலைக்கு வந்தார்கள் பிடிச்சி பிடிச்சி போட்டு அதில் தான் நிலம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நின்றவர்களும் சம்பந்தமாக்களும் இதில் இருக்காங்க. பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது, ஸ்கூல். அது வந்து எத்தனை மரங்கள் இருக்குது மாஷா அல்லாஹ். கடும் வெயில் அடிக்குது மாஷா அல்லாஹ். பாருங்க, அந்த ரெண்டு வண்டி போகுது. அந்த பெரிய வண்டி என்ன அதான் அப்படி அதான் ரோட்டு இப்படி தான் இதில் இருக்குது. மனுஷன் வாழ்க்கையை பாருங்க. பள்ளிவாசலே முன் தோட்டம், மஸ்ஜிது சலாத். இதுதான் ஒரு பிரைமரி ஸ்கூல். அப்படி எல்லாம் ரோடு போகுது.